வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திமுக ஆட்சி அமைந்தது முதல் பவர்ஃபுல் அமைச்சராக வலம் வந்த செந்தில் பாலாஜிக்கு திமுக பலவீனமாக இருந்து வந்த கோவை மண்டல பொறுப்பாளர் பதவியும் திமுக தலைமையால் அளிக்கப்பட்டது. இதையடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தலில் திமுக பலத்த அடிவாங்கிய கொங்கு மண்டலத்திற்கு senthil balaji பொறுப்பாளராக பொறுப்பேற்றவுடன் சில மாதங்களில் நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் கொங்கு பகுதியில் திமுகவை பெருவாரியாக வெற்றி பெற வைத்து அனைத்து மாநகராட்சி மேயர் பதவிகளையும் திமுகவினரை கைப்பற்ற பெரிதும் உழைத்து திமுக தலைமையிடம் நற்பெயர் பெற்றார் senthil balaji. அந்த சூழலில் திடீரென senthil balaji மீது தீவிர நடவடிக்கையில் இறங்கிய அமலாக்கத்துறை அதிரடியாக அவரை கைது செய்தது. கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கும் மேலாக பதினைந்து மாதங்களாக சிறையில் இருந்த senthil balajiக்கு தற்போது ஜாமீன் கிடைத்துள்ளதை அடுத்து அவர் ஏற்கனவே வகித்து வந்த மின்சாரத்துறையை அளித்து அமைச்சர் ஆக்கப்படுவார் என அவரது ஆதரவாளர்கள் உற்சாகமாக இருந்து வந்த நிலையில் senthil balaji அமைச்சராக வாய்ப்பே இல்லை என்று திமுக தலைமை கழக வட்டாரத்தில் கூறப்படுகிறது. அது குறித்து சுருக்கமாக பார்ப்போம். கடந்த சில மாதங்களாகவே உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக நியமிக்கப்பட போவதாகவும், முதல்வர் அதிருப்தியில் இருக்கும் சில சீனியர் அமைச்சர்கள் அமைச்சரவையில் இருந்து நீக்கப்பட போவதாகவும், ஜூனியர் எம்எல்ஏக்கள் சிலர் அமைச்சர் ஆக்கப்பட போவதாகவும் செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்தன. ஆனால் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு நீண்ட நாட்களாக சிறையில் இருந்த ஜார்க்கண்ட் முதல்வர் ஹேமந்த் சோரன், டெல்லி துணை முதல்வர் மணீஷ் சிசோடியா, தெலுங்கானா முன்னாள் முதல்வர் சந்திரசேகர் ராவின் மகள் கவிதா ஆகியோருக்கு உச்சநீதிமன்றம் வரிசையாக ஜாமீன் அளித்து வந்ததால் அவர்களைப் போலவே அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட senthil balajiக்கும் விரைவில் ஜாமீன் கிடைக்க வாய்ப்பு உள்ளதால் senthil balaji வெளியே வந்ததும் அவரையும் அமைச்சர் ஆக்கும் வகையில் அதன் பின்னரே அமைச்சரவை மாற்றம் நடைபெறும் என்று திமுக தலைமை வட்டாரத்தில் கூறப்பட்டது. இந்நிலையில் senthil balajiக்கு இன்று ஜாமீன் கிடைத்துள்ளதால் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக நியமிக்கப்படுவதோடு senthil balajiயும் அமைச்சர் ஆக்கப்படுவார் என்று கூறப்பட்டது. ஆனால் உச்ச நீதிமன்றம் senthil balajiக்கு ஜாமீன் வழங்கிய போது விதித்த நான்கு நிபந்தனைகளால் senthil balaji அமைச்சர் ஆவதற்கு வாய்ப்பே இல்லை என திமுக சட்ட வல்லுநர்களே கூறுகின்றனர். senthil balajiக்கு ஜாமீன் வழங்கிய உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய்க்கு இரண்டு நபர்கள் ஜாமீன் அளிக்க வேண்டும், திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் விசாரணைக்காக நேரில் ஆஜராக வேண்டும், அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும், விசாரணையை எக்காரணம் கொண்டும் ஒத்தி போடக்கூடாது, சாட்சிகளை கலைக்க முயற்சிக்க கூடாது என senthil balajiக்கு நான்கு நிபந்தனைகள் விதித்தனர்.
ஜாமீனில் வெளியே வந்திருக்கும் செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி அளிக்கும் பட்சத்தில் அவர் அதிகாரத்தை பயன்படுத்தி சாட்சிகளை கலைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அமைச்சராக இருக்கும் ஒருவர் வாராவாரம் திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் விசாரணைக்காக ஆஜராவதை பொதுமக்களும் ரசிக்க மாட்டார்கள். இது ஆட்சிக்கு கெட்ட பெயரையே உண்டு பண்ணும். எதிர்க்கட்சியினரும் இதனை கடுமையாக விமர்சிப்பார்கள். மேலும் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் வழக்கு விசாரணையின் போதே உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இதை திட்டவட்டமாக தெரிவித்தனர். விசாரணையின் போது senthil balaji செல்வாக்கு மிக்க நபராக உள்ளார். எனவே அவர் இந்த வழக்கு தொடர்பான சாட்சியங்களை அளிக்க வாய்ப்புள்ளது. ஆக அவருக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது என அமலாக்கத்துறை ஆட்சேபனை தெரிவித்தது. அதற்கு senthil balaji தரப்போ, அவர் தற்போது அமைச்சர் உட்பட எந்த பதவியிலும் இல்லை, எனவே அமலாக்கத்துறை சொல்வது போல் அவரால் எந்த சாட்சிகளையும் கலைக்கவும் முடியாது, விசாரணையில் தனது செல்வாக்கை பயன்படுத்தவும் முடியாது என்றனர். அப்போது குறுக்கிட்ட நீதிபதி, senthil balaji தற்போது அமைச்சராக இல்லை என்பதால் அவரால் அமலாக்கத்துறை விசாரணையை குறுக்கிட முடியாது என்று கூறுகிறீர்கள். அப்படியென்றால் senthil balaji அமைச்சர் ஆகிவிட்டால் தனது செல்வாக்கை பயன்படுத்தி அமலாக்கத்துறை விசாரணையையும் சாட்சிகளையும் பலவீனப்படுத்த முடியும் அல்லவா என்று நேரடியாக கேள்வி எழுப்பினார். இதற்கு senthil balaji தரப்பு வழக்கறிஞர்கள் அப்படி ஏதும் நடைபெறாது என உறுதியளித்த பின்னரே ஜாமீன் வழங்கப்பட்டது. இந்நிலையில் ஜாமீனில் வெளியே வந்திருக்கும் செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி தந்தால் அது நீதிமன்றத்தில் அளித்த வாக்குறுதியை மீறியதாகவே ஆகிவிடும். அப்படி நடந்தால் உச்ச நீதிமன்றம் இனிவரும் காலங்களில் senthil balaji வழக்கில் கடுமையாகவே நடந்து கொள்ளும். மேலும் கவர்னர் ஆர் என் ரவியும் அதற்கு ஆட்சேபனை தெரிவிப்பார். அதுபோக இன்னும் ஒன்றரை வருடத்தில் சட்டமன்ற தேர்தல் வேறு வருகிறது. அதனால் இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டுள்ள திமுக தலைமை செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி வழங்க வாய்ப்பில்லை என்று திமுக வட்டாரத்தில் பலமாக பேசப்படுவது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.